கொடியாடுகள் குடில் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம கொடியாடுகள் குடில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, கொடியாடுகளும் கொடியாடு குட்டிகளும் விற்பனை பதிவு. கடந்த 2 வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து வெளியிட்டிருந்தோம். அந்த 2 வீடியோக்களில் வெளியிட்டிருந்த அனைத்து குட்டிகளும் வந்து சிறப்பாக விற்பனை முடிஞ்சிருச்சு. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்து 10 குட்டிகள், 5 குட்டிகள், 4 குட்டிகள், 6 குட்டிகள் இது போன்ற பேட்ச் பேட்சாக வந்து வாங்கிட்டு போனாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ கடந்த 4 வருடங்களுக்கு மேலாக வந்து கொடியாடுகள் குடில் இந்த ஃபார்ம் மூலமாக வந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு கிராமங்களுக்கும் பல்வேறு மாவட்டங்களுக்கும் நமது பண்ணை சார்பாக முழுக்க முழுக்க ஒரிஜினல் கொடியாடுகள் வந்து வழங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அனைத்து கொடியாடுகளும் கொடியாடு குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. மொத்தம் வந்து 44 உருப்படி இருக்குது. ஸோ இந்த 44ல் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க 30 பெட்டை குட்டிகளும் 10 கிடா குட்டிகள், மேலும் வந்து 2 மாப்பிள்ளை கிடாக்களும் ஒரு தாயாடு அது இந்த குட்டி, மொத்தம் வந்து 44 உருப்படி இருக்குது. ஸோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த கொடியாடுகளும் கொடியாடு குட்டிகளும் இந்த மாப்பிள்ளை கிடாக்களும் வந்து விற்பனை தேவைப்படுச்சு அப்படின்னாக்க இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கிற இடம் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம். திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மேலும் வந்து திருச்சி சென்னை பைபாஸ் சாலைக்கு ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. தமிழகம் முழுவதும் அன்றாடம் நிறைய பேர் வந்து நம்ம ஃபார்ம் வந்து விசிட் பண்ணுறாங்க. விசிட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகளை வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. நேரில் வர முடியாதவங்க வந்து வீடியோ கால் பண்ணி நம்ம ஃபார்மை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச குட்டிகளை தேர்ந்தெடுத்து நம்மள்ட்ட சொல்கிறாங்க. நம்ம வந்து அவங்க ஃபார்முக்கே அவங்க வீட்டுக்கே வந்து நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி டெலிவரி பண்ணுறோம். டெலிவரிக்கு தனி கட்டணம். குட்டிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க கரும்போர், செம்போர், புளியம்போர் நிறங்கள்லாம் நிறைய இருக்குது. புளியம்போர் நிறைய பேர் கேட்பாங்க. கொடியாடுகள்லேயே வந்து புளியம்போர் நிறம் வந்து நிறைய பேர் விரும்புவாங்க. பார்ப்பதற்கே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த வகையில் புளியம்போர் நிறங்கள் வந்து அதிக எண்ணிக்கையில் வந்து இப்போ இருக்குது. ஸோ அதனால் இந்த பேட்ச் குட்டிகள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசிக்கு கால் பண்ணி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மேலும் வந்து இந்த குட்டிகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கனாக்கா 4 மாதம், 5 மாதம், 6, 7, 8 மாதமான குட்டிகள் இருக்குது. ஸோ இது போக மாப்பிள்ளை கிடாக்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வருஷ கிடா ஒன்று இருக்குது. மேலும் வந்து 10 மாத கிடா ஒன்று இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து 2 கிடாக்களுமே இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு போகலாம். ஸோ இது போக வந்து ஒரு தாயாடு அது ஈன்ற ஒரு குட்டியோட வந்து விற்பனைக்கு இருக்குது. எப்பொழுதுமே நம்ம வீடியோ வெளியிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஓரிரு நாட்கள்லேயே வந்து இந்த குட்டியெல்லாம் முடிஞ்சிருது. ஸோ நிறைய பேர் வீடியோ வந்து ஒரு 4 நாள் 5 நாள் கழித்து பார்த்துட்டு எங்களுக்கு குட்டிகள் அதே குட்டிகள் வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, வாங்கணும் திட்டமிட்டீங்க அப்படின்னாக்கா இமீடியட்டாக இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து பேசுங்க. ஏன்னா வந்து இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் வந்து 2-3 நாள் கழித்து அந்த குட்டிகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா குட்டிகள் அந்த குட்டிகள் அதே குட்டிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கனாக்கா அன்றாடம் வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வருவாங்க. இல்லை ஆல்ரெடி பழைய வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கும், அதை பார்த்துட்டு அந்த நம்பரை வச்சு கால் பண்ணி நம்ம ஃபார்மை விசிட் பண்ண நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறதுனால பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அந்த குட்டிகள் பிடிச்சிருந்தா உடனே வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அன்றாடம் வந்து பார்த்திங்கனாக்கா தினசரி ஒரு 15லேருந்து 20 குட்டிகள் வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து டெலிவரி ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஏதேனும் குட்டிகள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து தாராளமாக வந்து இமீடியட்டாக வாங்கிட்டு போயிருங்க. ஸோ அதுதான் வந்து பெட்டர். நீங்கள் வந்து ஒரு ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படி திட்டம் இருந்தாலும் சரி, இல்லை வந்து எந்த வகையான ஆடுகள் வாங்கணும்னு ஒரு குழம்பி இருந்தாலும் சரி, நம்ம இந்த கொடியாடுகள் குடில் அப்படிங்கிற சேனல்லையும் தமிழ்நாடு பெட்ஸ் அப்படிங்கிற சேனல்லையும் வந்து பல்வேறு வீடியோக்களை வெளியிட்டிருக்கோம். ஸோ மேலும் தமிழகம் முழுவதும் பல்வேறு ஊர்களுக்கெல்லாம் சென்று அங்குள்ள விவசாயிகள்கிட்ட வந்து ஆடுகள் வளர்க்கும் விவசாயிகள்கிட்ட வந்து நேர்காணல் பண்ணி அவங்க ஆடு வளர்ப்பு முறையும் எந்த வகையான ஆடுகள் சிறந்தது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பேட்டி எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அதனால் நம்ம பழைய வீடியோக்கெல்லாம் போய் பாருங்கள். ஸோ மேலும் வந்து நம்ம தமிழகம் முழுவதும் கொடியாடுகள் வந்து விற்பனை செய்யப்பட்டு டெலிவரி வீடியோவும் போட்டிருக்கோம் கொடியாடுகள் குடில் இந்த சேனலில் வந்து. ஸோ அந்த டெலிவரி வீடியோவும் பாருங்கள். நம்ம கொடியாடுகளின் தரம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு, மேலும் வந்து எந்தெந்த ஊர்களில் நம்ம அமைச்சிருக்கோம் அப்படிங்கிறதும் வந்து நம்ம தெளிவாக போட்டிருக்கோம். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு சொல்லி நம்புகிறோம். மேலும் வந்து ஆடுகள் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னாக்கா முன்கூட்டியே சொன்னபடி இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.